ஹலோ மக்களே, கம்பராமாயணத்தில் ராமனும் தமிழகத்தில் ஸ்டாலினும் நடத்தும் ஆட்சி ஒன்றுதான் சொல்கிறார் ரகுபதி. அமைச்சர் ரகுபதி புதுக்கோட்டை நகரமன்ற வளாகத்தில் நடைபெற்ற கம்பன் கழகத்தின் விழாவில் பங்கேற்ற தமிழ்நாடு சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி பிறகு செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், கம்பராமாயணத்தில் ராமனை பற்றி சொல்லியிருக்கக்கூடிய கருத்துக்கள் திராவிட மாடல் ஆட்சியை ஒட்டிய கருத்துக்கள். திராவிட மாடல் கொள்கையில் கம்பன் எந்த அளவுக்கு ஈடுபட்டிருந்தார், உடன்பட்டிருந்தார், அவர் சமரசப்பட்டிருந்தார் என்பதைத்தான் நான் குறிப்பிட்டேன். சமத்துவம், சமூக நீதி என்பது எல்லாருக்கும் எல்லாம். இதுதான் திராவிட மாடல் ஆட்சி. குகனோடு சேர்ந்து ஐ ஐவரானோம், சுக்கிரனோடு சேர்ந்து அறுவரானோம், விபீஷனோடு சேர்ந்து ஏழ்வரானோம் என்று எல்லாரையும் தன்னுடன் இணைத்துக் கொள்கின்ற அந்த சகோதரத்துவத்தோடு நாங்கள் எல்லா தசரதனின் குழந்தைகள் என்று சொல்கின்ற பொழுது அனைவரையுமே தங்கள் சதோ சகோதரர்களாக ஏற்றுக்கொண்டிருக்கின்ற அந்த பக்குவம், அதுதான் திராவிட மாடல் ஆட்சி. அதைத்தான் நாங்கள் முன்னிறுத்தி இருக்கின்றோம். அயோத்திக்கு வாய்ப்பு கிடந்தால் நிச்சயம் நான் சொல்வேன். நான் அனைத்து கோயிலுக்கும் செல்பவன் தான். அயோத்திக்கும் சென்று பார்க்கத்தான் வேண்டும். அயோத்தியில் இருப்பது பாலராமர் தான். நலத்திட்ட உதவிகளுக்காக மற்ற மாநிலங்களுக்கு ஒன்றிய அரசு என்ன நிதி ஒதுக்கியுள்ளது, தமிழ்நாட்டிற்கு என்ன நிதி ஒதுக்கி உள்ளது என்பதை நான் அனைத்து கோயிலுக்கும் செல்பவன் தான். அயோத்திக்கும் சென்று பார்க்கத்தான் வேண்டும். அயோத்தியில் இருப்பது பாலராமர் தான். நலத்திட்ட உதவிகளுக்காக மற்ற மாநிலங்களுக்கு ஒன்றிய அரசு என்ன நிதி ஒதுக்கியுள்ளது, தமிழ்நாட்டிற்கு என்ன நிதி ஒதுக்கி உள்ளது என்பதை அண்ணாமலை கூற வேண்டும். ரூபாய் பத்தாயிரத்தி எழுநூறு கோடி தமிழ்நாட்டிற்கு கொடுத்திருக்கிறார்கள் என்றால் உத்தரப்பிரதேசத்திற்கும் மத்திய பிரதேசத்திற்கும் ராஜஸ்தானிற்கும் பஞ்சாபுக்கும் எவ்வளவு கொடுத்திருக்கின்றார்கள் என்றும் அனைத்து மாநிலத்திற்கும் எவ்வளவு கொடுத்திருக்கிறார்கள் என்பதையும் சொல்ல வேண்டும். இது வழக்கமாக கொடுக்கக்கூடிய தொகைதானே தவிர தமிழ்நாட்டுக்கு என்று கூடுதலாக இந்த தொகையும் ஒன்றிய அரசு தந்ததாக தெரியவில்லை. எடப்பாடி பழனிசாமி உண்மையான குற்றவாளிகளை பிடிக்கவில்லை என்று தொடர்ந்து குற்றம் சாட்டி வந்தார். அதனால்தான் உண்மையான குற்றவாளி அவருக்கு தெரிந்திருக்கும் என்ற சந்தேகத்தின் அடிப்படையில் அவருக்கு குற்றவாளி தெரிந்தால் சொல்லட்டும் என்ற அடிப்படையில் நான் தெரிவித்தேன். உண்மையான குற்றவாளிகள் பிடிக்கவில்லை என்று அவர் கூறுகிறார். நாங்கள் ஆதாரத்துடன் தற்போது ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் உண்மை குற்றவாளிகளை பிடித்துள்ளோம். வீடியோ ஆதாரம் வெளியிட்டுள்ளோம். இதற்கு பின்னணியில் யார் இருக்கிறார்கள் என்பதை சிபிசிஐடி புலனாய்வு செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். என்னுடைய தகுதியை பற்றி பேசுவதற்கு எடப்பாடிக்கு எந்த தகுதியும் கிடையாது. எனக்கு எல்லா தகுதியையும் எங்களுடைய தலைவர் முதலமைச்சர் தந்துள்ளார். அந்த தகுதி அடிப்படையில் நான் தான் பேசுகிறேனே தவிர என்னுடைய தகுதி பற்றி கூறுவதற்கு எடப்பாடி பழனிசாமிக்கு எந்த அருகதையும் கிடையாது. ஒன்றிய அரசு வேலையில் இருப்பவர்கள் ஆர் எஸ் எஸ் இல் சேரலாம் என்ற ஒன்றிய அரசின் அனுமதி குறித்து கேட்கிறீர்கள். அவர்கள் ஆர் எஸ் எஸ் இல் சேர்ப்பார்கள், பாஜகவிலும் சேர்ப்பார்கள், எதில் வேண்டுமானாலும் சேர்ப்பார்கள். ஏனென்றால் எல்லாமே அவர்கள் கையில் இருக்கிறது. இதற்கு மக்கள் நிச்சயம் ஒரு முடிவு கட்டுவார்கள். செந்தில் பாலாஜி ஓராண்டு காலமாக சிறையில் இருக்கிறார். ஏற்கனவே அவருக்கு பைபாஸ் சர்ஜரி செய்யப்பட்டுள்ளது. அவருக்கு உடல் நலக்குறைவு ஏற்பட்டால் தற்பொழுது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதில் எந்த தவறும் கிடையாது. சிறையில் அவரை நன்றாகத்தான் பார்த்து கொண்டு வந்தோம். நல்ல நிலையில் அவர் இருப்பார். அவருக்கு சிகிச்சை தேவைப்பட்டால் மருத்துவமனையில் கொடுத்துதான் ஆக வேண்டும். அதனால் அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்.
திமுக தேர்தல் பணிகளை தொடங்கிவிட்டது என்பதற்கு ஒருங்கிணைப்பு குழு அமைத்தது ஒரு அடையாளமாக உள்ளது. கட்சியினரை உற்சாகப்படுத்துவதற்கும் ஒருங்கிணைப்பதற்காகவும் தான். எந்தவித பிளவும் வந்துவிடக் கூடாது. இங்கே இருக்கக்கூடிய அனைவரையும் ஒருங்கிணைத்து அவர்களுக்குள் எந்த சண்டை சச்சரவும் போட்டி பொறாமைகளும் இல்லாமல் தங்களது வேட்பாளர்களை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்ற இரண்டாயிரத்து இருபத்தாறு இலக்கை குறிவைத்து தற்போது திமுக பாயத் தொடங்கிவிட்டது. தேர்தலில் நாங்கள் இனி மெஜாரிட்டி பெறுவோம். தனியாக ஆட்சி செய்வோம். அவர்களுக்கு வேண்டியதை தருவோம். அதாவது வேண்டிய இடங்களை கொடுப்போம். எங்களை பொறுத்தவரை எங்களது தலைவரின் உழைப்புக்கு, அவர் முதலமைச்சராக இருந்து ஆற்றியிருக்கக்கூடிய பணிகளுக்கு தனி மெஜாரிட்டி திமுகவுக்கு கிடைக்கும். யாருடைய தயவிலும் ஆட்சி அமைக்கக்கூடிய சூழ்நிலை எங்களுக்கு ஏற்படாது. நிச்சயமாக துணை முதல்வர் பதவி எங்களுக்கு திமுகவில் இருக்கக்கூடிய அனைவருமே உதயநிதி ஸ்டாலினுக்கு தான் கொடுக்க வேண்டும் என்று கோரிக்கையை தொடர்ந்து வைத்து வருகிறார்கள் கட்சிக்காரர்கள். தங்களது கோரிக்கையை சொல்வது எந்த தவறும் கிடையாது என்றார்.